Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்னோட சைல்டு கரெக்டான வெயிட்டில் இருக்கிறாங்களா, ஸோ இவங்க கரெக்டாக அடிக்குவேட்டாக வெயிட் கெயின் ஆக மாட்டேங்கிறாங்க, இதுக்கு நம்ம எப்படி வெயிட் கெயின் பண்ண வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கரெக்டான வெயிட்டில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னால் நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து வெயிட் ஃபார் ஏஜ் அப்படிங்கிற சார்ட்டில் வந்து நம்ம அவங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வெயிட் எவ்வளோ இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம பிளாட் பண்ண முடியும். ஸோ இதில் ஃபிஃப்டியத் சென்டைல் அப்படிங்கிறது வந்து கரெக்டான ஸ்டாண்டர்ட். இதில் டென்லேருந்து நைன்ட்டிக்குள்ளே சைல்டோட வெயிட் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது கரெக்டுன்னு சொல்லுவோம். டென்த்து சென்டைல் கீழே இருந்தது அப்படின்னு சொன்னால் இது அண்டர் வெயிட்னும், நைன்டியத் சென்டைலுக்கு மேலே இருந்தால் இது வந்து ஓவர் வெயிட் அப்படின்னு சொல்லியும் கேட்டகரைஸ் பண்ணுறோம். ஸோ இந்த டென் டு நைன்ட்டியில் எங்கே இருந்தாலுமே சைல்டு வந்து நார்மல் வெயிட் தான். ஸோ குழந்தைங்க வந்து நார்மலாக எவ்வளோ வெயிட் இருக்கணும் அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். ஸோ இதே மாதிரி வெயிட் ஒழுங்காக கெயின் ஆகலை அப்படின்னு சொன்னால் எப்படி டயட் ஃபார்ம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டைமை கரெக்டாக சூஸ் பண்ணணும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்னா என்ன டைம், லஞ்ச்னா என்ன டைம், டின்னர்னா என்ன டைம். அப்பப்போ இடையில வந்து நீங்கள் மீல் ஏதாவது ஸ்நாக்கோ இல்லை தேவையில்லாத மீல்ஸ் கொடுக்கும்போது அவங்களோட பசி அஃபெக்ட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு மீல் பிளான் பண்ணும்போதுமே அடிக்குவேட்டான protein and fat, my micro nutrients எல்லாமே இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு டயட்டை வந்து பிளான் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ டயட் சம்மந்தமாக எதுவும் இஷ்யூஸ் இருந்தால் நீங்கள் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லைன்னா உங்கள் பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணலாம். Thank you.